உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 23ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2010ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். உண்மையில் எங்களை பெற்றெடுத்த அன்னைதான் எங்களுக்கான மொழியை அல்லது எங்களை பேசுவதற்கு வழியாக நிற்கின்றார் என்று சொல்லப்படுகிறது. உண்மையில் ஒரு குழந்தைக்கு பேசுவதற்கு பழக்குவது அன்னைதான். அதன் அடுத்த கட்டமாக ஒரு தந்தை அந்த குழந்தைக்கு தேவையான அனைத்து விடயங்களையும் செய்கின்றார். அதனைத் தொடர்ந்து பாடசாலையிலே கல்வி புகட்டும் ஆசான். கல்வி புகட்டும் ஆசானங்களுக்கு கல்வியை, முறையான கல்வியை புகட்டும் போது நாங்கள் அதன் வழியே நின்று அதில் இருக்கும் தாற்பயத்தை தெரிந்து கொண்டு அந்த முறையான கல்வியை பெற்று அதன் ஊடாக ஒழுகி வாழ்வதன் மூலம் நாட்டிற்கும் சமூகத்திற்கும் பயனுள்ளவர்களாக மாறுகின்றோம். இறுதியில் மாதா பிதா குரு, அதன் அடுத்த கட்டமாக அமைவது தெய்வம். உண்மையில் எங்களுடைய தெய்வம் நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் இறை வழிபாட்டை மேற்கொள்வது மிகவும் முக்கியமானதாக காணப்படுகிறது. அந்த இறை வழிபாட்டை மேற்கொண்டு இறைவனிடமே ஒழுகி நின்று எங்கள் பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி வழிபட்டு வாழ்வோமாக இருந்தால் என்றுமே எங்கள் வாழ்க்கை இனிதாக அமையும் என்று சொல்லிக்கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, சிறுவர் போராளிகளின் புனர்வாழ்வில் அரசின் செயற்பாடுகள் முழு திருப்தி, நியூயார்க்கில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிடம் ராதிகா குமாரசுவாமி பாராட்டு என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. ஆயுத மோதல்களில் ஈடுபட்டிருந்த சிறுவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்து அவர்களின் கல்வி செயற்பாடுகளை பலப்படுத்தும் இலங்கை அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை ஐநா செயலாளரின் விசேட பிரதிநிதி கலாநிதி ராதிகா குமாரசுவாமி பாராட்டியதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. யுத்தத்தின் பாதிப்பு காரணமாக வடக்கு கிழக்கின் அபிவிருத்திக்கு அதிக நிதி தேவை நார்வே பிரதமரிடம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். இந்திய அரசின் உதவியில் வீட்டுத் திட்டம், காணிகளை பார்வையிட இந்திய உயர்மட்ட குழு வன்னி விஜயம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இந்திய அரசின் நிதியுதவியுடன் வடக்கில் மேற்கொள்ளப்பட உள்ள வீடமைப்பு திட்டத்திற்கான காணிகளை பார்வையிட இந்திய உயர்மட்ட குழு நேற்று வன்னி சென்றிருக்கிறது. நேற்று காலை கிளிநொச்சி பொன்னகர் பிரதேசத்தில் அறிவியல் நகர் வீட்டுத் திட்டத்திற்கான காணிகளை பார்வையிட்டுள்ள மேற்படி குழுவினர் இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தில் துணுக்காய் மாந்தை கிழக்கு பகுதிக்கு சென்று வீடமைப்பு திட்டத்திற்கான காணிகளை பார்வையிட இருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. தமிழ் மொழி மூல பிரிவில் தம்பிலுவில் மாணவி சுபதா அகில இலங்கை ரீதியில் முதலிடம். அதிகாலையிலே எழுந்து நான் கல்வி கற்கும் பழக்கம் எனக்கு இருப்பதாக அவர் தெரிவித்ததாகவும் ஒரு தகவல் அந்த செய்தியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சைக்கான முடிவுகள் வெளியாகின. அதில் தமிழ் மொழி ரீதியிலே சுபதா முதலாவது இடத்தை பெற்றுக் கொண்டார், 193 புள்ளிகளை பெற்று. அவர் தொடர்பான புகைப்படங்கள், அதே நேரத்தில் அவர் தொடர்பான காட்சிகள், அவர் எமக்கு வழங்கிய செவ்வி ஆகியவற்றை எமது இணையதளத்தினூடாக நீங்கள் பார்வையிடலாம். இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, துரோகத்துக்கு மன்னிப்பு கோருகிறேன், மக்களுக்காக சிறை செல்லவும் தயார், ரணில் அறிவிப்பு. சர்வாதிகார பயணத்தை தடுத்து நிறுத்தப் போவதாகவும் சூளுரை என்ற செய்தியை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. நலன்புரி விடயத்தில் பொறுப்புகள் இருப்பினும் உலகமயத்தில் தனித்து செயற்படவே முடியாது, ஐநா 10,000ஆம் ஆண்டு அபிவிருத்தி மாநாட்டில் ஜனாதிபதி உரை என்ற செய்தியும் காணப்படுகிறது. இதே நேரத்தில் மற்றொரு முக்கிய செய்தியாக தாய்லாந்தில் குடிவரவு திணைக்கள அதிகாரிகளின் சுற்றி வளைப்பில் 13 இளைஞர்கள் கைது, 4 குழந்தைகளும் கர்ப்பிணி பெண்ணும் உள்ளடக்கம் என்ற தலைப்பில் ஒரு செய்தி காணப்படுகிறது. தாய்லாந்து லஃப்ராஃப் என்ற இடத்தில் தாய்லாந்து குடிவரவு திணைக்கள அதிகாரிகள் நடத்திய சுற்றி வளைப்பு தேடுதலின் போது விசா இன்றி அங்கு தங்கியிருந்த தம்மை அகதிகளாக ஐக்கிய நாடுகள் அமைப்பில் பதிவு செய்து கொண்ட 13 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுள் 4 குழந்தைகளும் ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அடங்குவதாக ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இந்த தினம் வெளியாகி சுடரொலி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக பொன்சேகாவுக்காக ரணில் சிறை செல்லவும் தயார், தடையை மீறி போராட்டம் நடக்கும் என்று எச்சரிக்கை விடுத்ததாகவே சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி கூறுகிறது. சரத் பொன்சேகாவின் தண்டனைக்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்கினால் கொழும்பில் மாபெரும் போராட்ட பேரணி ஒன்று ஐக்கிய தேசிய கட்சி நடத்தும். அரசு தடை விதித்தால் தடையை மீறி போராட்டம் நடத்தப்படும், நான் சிறை செல்லவும் தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்த ஒரு கருத்து சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. 1 கிலோமீட்டர் நிலப்பரப்பில் கட்டடங்கள் எதுவுமே இல்லை, கரடிநாடு அனர்த்தம் தொடர்பான மதிப்பீட்டின் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. கரடினாறு போலீஸ் நிலைய வளாகத்தில் இடம்பெற்ற வெடிப்புச் சம்பவம் காரணமாக சுமார் 1 கிலோமீட்டர் நிலப்பரப்பினுள் கட்டிடங்கள், வாகனங்கள் மற்றும் உடைமைகள் முற்றாக சேதமடைந்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்திருக்கிறது. வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்த கொள்கலன் வெடித்து சிதறிய இடத்தில் 48 மீட்டர் விட்டமும் 18 மீட்டர் ஆழமும் கொண்ட பாரிய குழியொன்றும் ஏற்பட்டிருப்பதாக விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. பொன்சேகாவை விடுவிக்க கோரி வெளிநாடுகளில் ஆர்ப்பாட்டம், ஐக்கிய தேசிய கட்சி எம்பிக்களும் பங்கு பெற்றவர் என்ற செய்தியும் சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்தியாக பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள www.adaderana.lk பார்வையிடுங்கள். வணக்கம்.